சீசனுக்கு மட்டுமே கிடைக்கக்கூடிய இந்த பலாக்கொட்டையை வச்சு நிறையா ரெசிபி செய்யலாம். இன்றைக்கி நாம் இதில் செய்ய போகிறது ஒரு குழம்பு. வேக வைக்கிறது இல்லாட்டி அவிச்சு சாப்பிட்றது. அதோட மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி பலாக்கொட்டை குழம்பு வச்சு பாருங்கள், நல்லா நிறையா சாப்பிடலாம். நல்லா குண்டு குண்டாக இருக்கிற பலாக்கொட்டையை தோல் உரித்து இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கலாம். அடுப்பை ஆன் பண்ணி அதில் கடாயை வச்சுட்டு கடாயில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்து விட்டுடலாம். எண்ணெய் காஞ்சதும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்திட்டு கடுகு நல்லாவே பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்து விட்டுடலாம். சோம்பு நல்லா பொரிய ஆரம்பிக்கட்டும். இந்த சமயத்தில் நீங்கள் பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்தாலும் சரி, சின்ன வெங்காயத்தை ரெண்டாக கட் பண்ணி சேர்த்தாலும் சரி, நல்லா ஒரு கப் அளவுக்கு சின்ன வெங்காயத்தை ரெண்டாக கட் பண்ணி சேர்த்துட்டு ஓரளவுக்கு வதங்க ஆரம்பிக்கிறப்போ உப்பும் அது கூட ரெண்டு தக்காளி எடுத்துக்கோங்க. அதில் ஒன்று பொடி பொடியாக கட் பண்ணிக்கலாம், இன்னொன்று வந்து நல்லா பெருசு பெருசாக கட் பண்ணி போட்டு கூடவே முழுசாக ஒரு பத்து சின்ன வெங்காயமும் சேர்த்து விட்டுட்டு இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுடலாம். இது வதங்கிட்டு இருக்கிறப்பவே இதுக்கான மசாலா ரெடி பண்ணிக்கலாம். மிக்சி ஜாரில் ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி, ஒரு நாலு மிளகு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்திட்டு ஒரு பட்டையை இந்த மாதிரி உடச்சி போட்டுக்கோங்க. ஒரு மூணு கிராம்பு சேர்த்து விட்டுடலாம். கூடவே உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அந்த அளவுக்கு காஞ்ச மிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு ஆறு ஏழு முந்திரி சேர்த்துட்டு தேங்காய் சில்லு ஒரு அரைக்கப் அளவுக்கு. இதெல்லாத்தையும் மிக்சியில் தண்ணி விடாமல் பொடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வந்து நம்ம வதக்கிட்டு இருக்கோம் இல்லையா அந்த வெங்காய தக்காளி, அதில் பெருசு பெருசாக போட்டோம் இல்லை அந்த தக்காளியும் முழுசு முழுசாக போட்ட சின்ன வெங்காயமும் தனியாக எடுத்து ஆற வச்சு வச்சுக்கலாம். இப்போ கடாயில் வதங்கிட்டு இருக்கிற வெங்காயம் தக்காளி கூட கழுவி எடுத்து வச்ச பலாக்கொட்டையை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். இது ஒரு வதக்கு ரெண்டு வதக்கு வதங்கினதுக்கப்புறமே இதில் கொஞ்சமாக தண்ணியை விட்டுட்டு கூடவே மஞ்சள் தூள் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்து விட்டு அப்படியே கலந்து விட்டு மூடி வச்சிடலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு விட்டுருங்க. பலாக்கொட்டை பாட்டுக்கு அப்படியே லைட்டாக வெந்துட்டு இருக்கட்டும். இப்போ நம்ம பொடி பண்ணி வச்சுருக்கோம்ல, அது கூட நம்ம வதக்கி ஆற வச்சு எடுத்து வச்சிருக்கிற சின்ன வெங்காயம் தக்காளி பழம் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இஞ்சி பூண்டு விழுது இதில் சேர்க்கணும். உங்ககிட்ட இஞ்சி பூண்டு விழுது இல்லாட்டி நீங்கள் இஞ்சியும் பூண்டையும் இந்த அரைக்கிறதோட சேர்த்து அரைச்சிக்கோங்க. இப்போ வெந்துட்டு இருக்கிற பலாக்கொட்டை கூட ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த இஞ்சி பூண்டு விழுதோட பச்சை வாசம் போக அப்படியே நல்லா வதக்கி விட்டுடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கி விட்டதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு விட்டுட்டாக்கா இஞ்சி பூண்டு விழுதோட பச்சை வாசனை எல்லாம் போய் எண்ணெய் லைட்டாக மிதந்து வரும். அந்த சமயத்தில் நம்ம அரைச்ச விழுது சேர்த்திட்டு கூடவே மிக்சி ஜார் கழுவுன தண்ணி தேவையான அளவுக்கு குழம்புக்கு தகுந்த தண்ணி விட்டுக்கலாம். இதுவே உங்களுக்கு குழம்பு நிறையா வேணும்னா இன்னும் கொஞ்சம் கூட சேர்த்திக்கோங்க. ஏன்னா கொத்தமல்லி முந்திரி பருப்பு இதெல்லாமே நல்லா கெட்டித்தன்மை கொடுக்கும். நான் வந்து நல்லா தாராளமாக தண்ணி விட்டுக்கிட்டேன். இப்போ இது வந்து ரொம்ப திக்காக வேணும் அப்படின்னாக்கா கொஞ்சம் தண்ணி கம்மி பண்ணிக்கோங்க. இதை அப்படியே மூடி வச்சுட்டாக்கா ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே இந்த மாதிரி கொதிக்க ஆரம்பிக்கும். அப்பப்போ குழம்ப கலந்து விட்டுக்கோங்க. அதே மாதிரி தட்டு போட்டு மூடி வைக்கிறப்போ கொஞ்சம் கேப் இருக்கிற மாதிரி பார்த்து மூடி வைங்க, இல்லாட்டி பொங்கி கீழே வந்துடும். குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றுறப்பவே காரம் உப்பு செக் பண்ணிக்கோங்க, அதையும் வேணும்னா சேர்த்திக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு நல்லா கொஞ்சம் திக்காயிடுச்சு பாருங்க குழம்பு, உங்களுக்கு பார்க்குறப்பவே தெரியும். இந்த மாதிரி நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறம் ஒரு பலாக்கொட்டை எடுத்து நீங்கள் நசுக்கி பாருங்கள். இது வெந்திருந்துச்சுனாக்கா நீங்கள் இதே அப்படியே சிம்மில் வச்சு குழம்பு திக்னஸ் போதுன்னா விட்டுறலாம். இல்லை வேகலை அப்படின்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டு கொஞ்சம் வேக வச்சு எடுத்துக்கோங்க.
இப்போ வந்து சரியான அளவுக்கு நல்லா வெந்து வந்துருச்சு. இதை அப்படியே மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொஞ்சம் நேரம் மூடி வச்சு எடுத்தால் எண்ணெய் எல்லாம் அப்படியே மேலே ஆடை கட்டின மாதிரி வந்துடும். இதுக்கப்புறம் நம்ம அப்படியே ஆஃப் பண்ணி இறக்கி வச்சிடலாம். இன்னும் ஒரு டிப்ஸாக இந்த ஃபைனல் டச் இது கண்டிப்பாக பண்ணிக்கோங்க. இந்த பலாக்கொட்டை குழம்புக்கு ரொம்ப ருசியாக இருக்கும். தாளிக்கிற கரண்டியில் ஒரு குழி கரண்டி அளவுக்கு தேங்காய் எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்து விட்டுட்டு அது நல்லா பொரிஞ்சு வந்ததும் நம்ம எடுத்து வச்சிருக்கிற பலாக்கொட்டை குழம்பு கூட சேர்த்து விட்டுடலாம். தாளிச்சு விட்டதும் லைட்டாக அப்படியே கலந்து விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டு நீங்கள் எடுத்தீங்கன்னாக்கா குழம்பு நல்லா திக்காக பார்க்கறதுக்கு கிரேவி மாதிரி சூப்பராக இருக்கும். சாப்பாடு, சப்பாத்தி, தோசைன்னு எல்லாத்துக்குமே செட் ஆகும். செஞ்சு பாருங்க, நல்லாயிருக்கும். திரும்பவும் இன்னொரு ரெசிபியில் சந்திக்கலாம். நன்றி.